நாமெல்லாம் யாருன்னா ஆத்மாக்கள், ஜீவாத்மாக்கள். இந்த ஜீவாத்மாக்கள்ங்கிறது என்னது? எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ஆத்மா ஆத்மான்னு சொல்லியிருக்காங்க, உயிர்னு சொல்லியிருக்காங்க, பிராணன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் ஒண்ணுதான். ஆன்மான்னு சொன்னாலும் பிராணன்னு சொன்னாலும் உயிர்னு சொன்னாலும் எல்லாமே ஒரே வார்த்தை தான், ஒரே பொருள் தான். நாமெல்லாம் ஆன்மாக்கள். இந்த ஆன்மாக்கள்ங்கிறது எங்கிருந்து வந்து யார் கொடுத்தாங்க? உங்களை பெற்றது யாரு? அப்பா அம்மா, அப்படிதானே? அவங்க உயிர் கொடுத்தாங்களா உங்களுக்கு? நம்ம அப்பாவும் அம்மாவும் நமக்கு கொடுத்தது வெறும் சரீரம் மட்டும்தான், உயிர் கொடுக்கல. உயிர் கொடுக்கிறது யாரு? இறைவன். இறைவன் உயிர் கொடுக்கலைன்னா எந்த தாயும் தந்தையும் குழந்தை பெற முடியாது. எத்தனை பேர் தம்பதிகள் குழந்தை இல்லாம இருக்கிறாங்க? ஒரு மனிதன் நினைச்சா குழந்தை பெற முடியும்னா எத்தனை பேர் குழந்தை இல்லாம இருக்காங்க? அதுக்கு என்ன காரணம்? அப்ப அவங்களால அது முடியாத காரியம் தானே. உயிர் கொடுக்கறதுக்கு இறைவன் வரணும். தாயும் தந்தையும் வெறும் சரீரத்தை தான் கொடுக்க முடியும், அப்படிதானே? அப்போ உயிர் கொடுத்த இறைவன், இந்த வெறும் உடலை கொடுத்த தாயும் தந்தையும் போற்றுகிற நம்ம இந்த உடலுக்கு உள்ள உயிர் கொடுத்த இறைவனை நம்ம நினைச்சு பார்க்கிறோமா? அப்பா அம்மாவுக்கு என்ன இல்லாம செய்யணும்னு நினைக்கிறோம், செய்யறோம், கொடுக்குறோம், போற்றுகிறோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்றோம். இந்த அன்னையும் பிதாவையும் நம்மையும் படைத்த அந்த இறைவன், நம்மையும் நம்ம அம்மாவையும் படைத்தது தானே ஒருத்தன், அவன் தானே இறைவன் சொல்றோம்.